நான் மேலே ஒரு இண்டிகோ எல்எக்ஸ் போட்டிருக்கும் பாருங்கள். 2006 மாடல், செகண்ட் ஓனருங்க. Power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங். 4 விண்டோ பவர் விண்டோ பாருங்கள். ஏசி மட்டும் கொஞ்சம் வேலை பார்க்கணும். மற்றபடி இன்ஜின் டர்போ இன்டர்கூலர் அந்த ரேடியேட்டர் மட்டும் கழட்டியாச்சு. இன்டர்கூலரோடு இருக்குது பாருங்கள். வண்டி அடிபாடு ரீப்ளேஸ்மெண்ட்டெல்லாம் கிடையாது. டயர் 4 50% இருக்கும். எஃப்சி இந்த வருஷம் கடைசி வரைக்கும் இருக்குது. இன்சூரன்ஸ் போடணும். இருக்கிற கண்டிஷன் வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி பாருங்கள். பல்லடத்துக்கிட்ட பார்க்கணும். ரேட் பார்த்திங்கன்னா 1.10 கேட்டிருக்காரு. ஒரு 1 ரூபா வரைக்கும் கொடுக்கலாங்கிறாங்க. ஐடியா இருந்தால்.